அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, காசு பணம் சேர, பணவசியம் ஏற்பட ஒரு அற்புதமான ஆலோசனை. அன்பானவர்களே, நமது Anandha Oli Foundation YouTube சேனல்ல இன்று முதல் காசு பணம் சேர ஆன்மீக யோசனை அப்படிங்கிற தலைப்புல தினமும் ஒரு யோசனை சொல்ல போறேன். ஒரு வழிபாடு, தினமும் ஒரு பரிகாரம் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த பரிகாரத்தை நீங்க எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். இன்று காசு பணம் தாங்க ரொம்ப முக்கியமா இருக்குது. இன்னைக்கு எந்த ஒரு விஷயம் செய்யறதாலும் காசு இல்லாமல் செய்ய முடியுங்களா? சிந்திச்சு பாருங்க. அந்த மாதிரி காசு பணம் இல்லாத ஒரு வாழ்க்கையை நரகமான வாழ்க்கையா இன்னைக்கு ஆக்கிடுச்சு இன்றைய உலகம். ஆக காசு பணங்கிறது ரொம்ப முக்கியமா இருக்கு. அந்த காசு பணம் உங்க குடும்பத்துக்கு சேர, செல்வ வளத்தோட நீங்க வாழ சக்தி வாய்ந்த அற்புதமான யோசனைகளை தினமும் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் ஒரு யோசனை, காசு பணம் சேர யோசனை ஒன்று, காசு பணம் சேர யோசனை ரெண்டு அப்படிங்கிற தலைப்பில் கொடுத்துக்கிட்டே இருக்க போறேன். ரொம்ப எளிமையான விஷயம் தான் சொல்ல போறேன். தொடர்ந்து பாருங்க. காசு பணம் சேர யோசனை என்ற பிளேலிஸ்ட்ல கூட இந்த வீடியோக்களை நான் வரிசைப்படுத்துகின்றேன். இன்றைய யோசனையை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால ஒரு தகவல். உங்க குடும்பத்துக்கு குலதெய்வத்தோட அருள் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க எத்தனை பரிகாரம் பண்ணாலும் சரி, எத்தனை வழிபாடு செய்தாலும் அது முழுமையடையாது, முழுமையான பலனை தராது. எனவே தான் குலதெய்வத்தை உங்க வீட்டிற்கு முறைப்படி கூப்பிடணும். அதுக்கு ஒரு முறை இருக்கு. அதைத்தான் உபாசனை முறைன்னு சொல்லுவாங்க. நமது அறக்கட்டளை சார்பாக குலதெய்வ உபாசனை வகுப்பு என்ற ஒரு வாட்ஸ்அப் வகுப்பு, இருபத்தி ஒரு நாட்கள் வகுப்பு தொடங்கப்படுகிறது. விருப்பம் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. அதனுடைய விளக்கத்தை தரேன். உங்க குலதெய்வத்தை உங்க வீட்டுக்குள்ள வரவழைச்சிங்கன்னா தான் உங்க வாழ்க்கையில அடுத்த கட்ட முன்னேற்றம் என்பது இருக்கும். காசு பணம் சேர இப்ப நான் சொல்லக்கூடிய யோசனை, ஒவ்வொரு வியாழக்கிழமையும் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரை, மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணி வரை உங்க வீட்டில் நெய் தீபம் எரிய வேண்டும். மீண்டும் சொல்லுகின்றேன், ஒவ்வொரு வியாழக்கிழமையும் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரை அல்லது மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணி வரை. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், ரெண்டு நேரம் நெய் விளக்கு வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த ரெண்டு நேரத்துல உங்களுக்கு எந்த நேரம், ஒருவேளை நீங்க வேலைக்கு போறவங்களா இருக்கலாம், வீட்டில் இருக்கிறவங்க காலையில வேலையெல்லாம் முடிச்சுட்டு மதியம் தீபம் ஏற்றணும்னு கூட சூழல் இருக்கலாம். அதனால ரெண்டு டைம் கொடுக்குறேன். இந்த இரண்டு நேரமுமே குரு ஹோரை, வியாழக்கிழமை காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, வடக்கு திசை நோக்கி ஒரு நெய் விளக்கு உங்க வீட்டில் பூஜை அறையிலையோ அல்லது ஹாலிலேயோ அல்லது சமையல் அறையிலையோ எரிந்தால் காசு பணம் சேரும் யோகம் ஏற்படும். உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து தினமும் பாருங்க. பல அற்புத விஷயங்கள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கின்றது. நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் அன்னசேவா குழு ஒவ்வொரு நாளும் இல்லாதோருக்கும் இயலாதோருக்கும் உணவு தானம் மற்றும் மருத்துவ உதவிகள் செஞ்சுட்டு இருக்கோம். மனமிருந்தால் இந்த புனிதமான சேவைக்கு உதவுங்கள். மீண்டும் மருத்துவர் தகவலை சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.